தேவி ஸ்ரீ மகாமாரியம்மன் அம்பளின் ஆசிர்வாதம் கிடைப்பதற்கு பக்தர்கள் அனைவரிடமும் அன்பாக இருந்தாலே போதுமானது என வலியுறுத்தப்பட்டது. சிரம்பான் மாபாவ் அங்சாமாஸ் குடியிருப்பில் எழுந்தருள் புரியும் தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய இருபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழா பூஜைகளை தலைமையேற்று நடத்திய பிறகு சிவஸ்ரீ சரவணன் குழுக்கள் பக்தர்களிடம் இவ்வாறு கூறினார். ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களிடம் தெய்வம் எதுவுமே கேட்பதில்லை. உங்கள் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்து எல்லோரிடமும் நேசமாக இருந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தானாகவே விலகி ஓடிவிடும் என்று அவர் குறிப்பிட்டார். தேவி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய தலைவர் விஜயம் ஆறுமுகம் தலைமையில் நடத்தப்பட்ட இந்த திருவிழாவில் சிறப்பு வருகை புரிந்த நெகிரி மாநில அரசாட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் பேசிய போது இந்த ஆலயத்தின் நிலப்பிரச்சினை தீர்வு காண்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்படும் என்று உறுதி கூறினார். அதிகமான இந்திய குடும்பங்கள் வசிக்கும் அங்சாமாஸ் குடியிருப்பில் உள்ள பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை கட்டாயம் ஆலய வழிபாடுகளில் ஈடுபாடு காட்ட ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என அவர் ஆலோசனை கூறினார். அதேவேளையில் ஆலய நிர்வாகம் சமய பணிகளுடன் பல சமூக பணிகளையும் சிறப்பான முறையில் செய்து வருவதை வெகுவாக பாராட்டிய அவர் தன்னுடைய சொந்த நிதியாக மூன்றாயிரம் ரிங்கிட் வழங்கப்படும் என்பதுடன் மாநில அரசிடம் மானியம் பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று ரெப்பா சட்டமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். தேவி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு நடத்த நிர்வாகம் திட்டமிட்டு இருப்பதால் இங்கு கூடியுள்ள பக்தர்கள் ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்க வேண்டும் என ஆலய தலைவர் விஜயம் ஆறுமுகம் மேலும் கேட்டுக் கொண்டார்.
புத்தர் மேலே இங்கேயும் பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, சரி பரவாயில்ல, அப்புறம் அதை பற்றி பேசுவோம், மொதல் ஒரு காஃபி டீ ஏதாச்சும் சாப்பிடுவோம், பிறகு பேசுவோம் அப்படின்னா. அவருக்கு வந்த பக்தருக்கு அவ்வளோ அவசரம், எதையாவது புத்தர் கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு பவரை கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு அருளை கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு மந்திரத்தை கொடுக்கணும், உடனே கொடுக்கணும், உடனே அதை சொல்லணும், உடனே எல்லாம் நடக்கணும்னு ஒரு அவசரம். அப்ப புத்த பெருமான் சொன்னார், அவசரப்பட வேணாம், கொஞ்சம் இருங்க, காஃபி சாப்பிட்டு பேசுவோம். அவரே போய் தேநீர் தயார் செய்து வந்து அவருக்கும் தேநீர் நமக்கும் தேநீர் ஊற்றும் போது வந்த விருந்தாளி அவருடைய கப்பு அல்லது டம்ளர்ல அந்த தேநீரை விடும் போது விட்டுக்கிட்டே இருக்காது, நிறைஞ்சி வழியுது. அப்ப இவர் சொல்றாரு, சாமி என்ன நீங்க எப்படி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, தேநீர் வந்து பாத்திரத்திலிருந்து நிறைஞ்சி கீழே வழிஞ்சு ஓடுற அளவுக்கு அவர் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. அப்படியா, நான் கவனிக்கல அப்படின்னா. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம் அப்படின்னா, இதுக்கு ஞானத்துக்கு எனக்கு ஒரு ஞானம் வேணும், ஒரு பக்தி வேணும், ஒரு தியானம் வேணும், இதை தொட்டாலே எனக்கு ஒரு பவரை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு. இப்ப கொடுக்க முடியாதுப்பா, இந்த தேநீர் போலதான் உன்னுடைய மனசுல நிறைய விஷயங்கள் பதிஞ்சிருக்கு, நிறைய ஆசைகள் இருக்கு, நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இடமே இல்லை ஒரு பக்தியை கொண்டு போய் வைக்கிறதுக்கோ, ஒரு நிதானமான ஒரு சூழ்நிலையை ஒன்று உண்டு பண்றதுக்கோ அங்கே இடம் இல்லை. நம்ம மனசு நிறைய இந்த ஆசை அந்த ஆசை அது இது அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை நிறைய விஷ விஷயங்களை உன்னுடைய மனசுக்குள்ள போட்டு அடைச்சிருக்க. எப்படி இந்த டம்ளர்ல காப்பி வழிஞ்சி மேலே அலம்பி கீழே விழுகுதோ அதே போன்று இடம் இல்லை உன்னுடைய மனசுக்குள்ள உன்னோட புத்திக்குள்ள ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கிற. இந்த விஷயத்துல நான் போய் உனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உபதேசமும் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை நான் உண்டு பண்றதுக்கு என்னால முடியல. இந்த இருக்கிற விஷயத்த ஏற்கனவே உனக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த அதை கொஞ்சம் காலி பண்ணு, கொஞ்சம் விடு. விட்ட பிறகு அதுல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், இடம் இருக்கும். அதில் கொண்டு ஒரு மன அமைதியை வைக்கலாம், ஒரு நிதானம் வரும். நிதானம் வந்த பிறகு நமக்கு ஒரு நிலைப்பாடு ஏற்படும். அமைதியான முறையில துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழலாம். அது வரைக்கும் கேட்டீங்கன்னா இதை செஞ்சோம்னா கிடைக்குமா, அதை செஞ்சோம்னா கிடைக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில சுவாமி நமக்கு திருவுருவத்தை காட்ட முடியாது, பார்க்க முடியாது.
இமை பொழுதும் என் நீங்காதான் தாழ்வாழ்க. முதலாவதாக கோயில் தலைவர் அவர்களுக்கு என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கோயில் அஹ், செயலவை உறுப்பினர் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கு இருபத்தி எட்டாம் முறையாக இந்த கோயிலில் சிறப்பான முறையில் இந்த திருவிழா நடைபெற்றது. உங்களுக்கெல்லாம் அஹ், என்னோட வாழ்த்துக்கள். இந்த கோயிலை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் ஆஹ், நம்ம தலைவர் அவர் சார்ந்த செயலவை உறுப்பினர் அனைவரும் ஆஹ், என்னை தொடர்பு கொண்டு ஆஹ், சில விஷயங்கள் பேசணும். இந்த கோயிலுக்குள்ள பிரச்சனைகள் என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்ம வந்து நம்மளோட பார்வை கீழே வந்த விஷயத்தை வந்து நம்ம நல்லா சால்வ் பண்ண முடியும். கண்டிப்பா அந்த வேலையில அந்த நில பிரச்சனை ஒன்று இருக்கு. அது கூடிய ஆஹ், விரைவில் வந்துட்டு நம்ம சால்வ் பண்றதுக்கு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நம்ம நிகழ்ச்சினால ஹலேவால் புக்கான் அகமது இஸ்லாம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.